மனோஜ் பாரதிராஜா இயக்குனர் பாரதிராஜா அவர்களின் மகன் இறப்பிற்கு இதுதான் காரணமா? மனோஜ் பாரதிராஜா உடல் நலக்குறைவால் இதய சிகிச்சை செய்து இறந்தார் என்று எல்லோருக்கும் தெரியும். ஆனால் சிறிய வயதில் அவருக்கு அப்படியானதற்கு காரணம் இதுதான். மனோஜ் பாரதிராஜாவின் மனைவியான நந்தனா மனோஜ் அவர்களை எவ்வளவு காதலித்திருந்தாலும் இப்படி செய்திருக்க வேண்டாம். நந்தனாவிற்கு ஆனந்தராஜ், அதாவது வனிதா விஜயகுமாரின் இரண்டாவது கணவரான ஆனந்தராஜுடன் திருமணத்திற்கு பின்பும் காதலில் இருந்தார் என்ற பகீர் சம்பவம் வெளிவந்திருக்கிறது. எனக்கு ஆனந்தராஜை தான் பிடித்திருக்கிறது. ஆனால் என்ன செய்வது, என் குழந்தைகளுக்கு பணம் தேவைப்படுகிறது, எனக்கு பணம் தேவைப்படுகிறது, அதற்கு நான் மனோஜ் பாரதி ராஜாவுடன் தான் இருக்க வேண்டும். ஆனால் ஆனந்தராஜனின் மீது அவர் கொண்ட காதல் உண்மையானதென்று ஆனந்தராஜாவிற்கு இமெயில் அனுப்பியிருக்கிறார். அதற்கு ஆனந்தராஜாவும், உன்னை பார்த்த முதலில் உன் மீது காதல் கொண்டேன், உன்னை விட்டிருப்பது கடினம், நீ எனக்கு கண்டிப்பாக வேண்டும், நாம் இருவர் பிரிவதற்கு பணம் ஒரு காரணமாக இருக்கிறது என்று கூறியிருப்பதாக அவர்கள் பேசிய உரையாடல்கள் வெளியாகியுள்ளன. இந்த உறவை பற்றி மனோஜ் பாரதி ராஜா அவருக்கு தெரிய வந்து பல சண்டைகளும் ஏற்பட்டுள்ளன. அவர் உடல்நிலை குறைவிற்கு தன் குடும்பம் தன்னை விட்டுப் போய்விட்டதே, தன் மனைவி தன்னை ஏமாற்றி விட்டாளே என்ற துக்கம் அதிகமாக இருப்பதாக தெரியப்படுகிறது. சொத்திற்காக மட்டும்தான் தன்னுடன் தன் மனைவி இருப்பதை தாங்கிக் கொள்ள முடியாமல் தான் மனோஜ் பாரதி ராஜாவிற்கு இப்படிப்பட்ட சோகம் நேர்ந்துள்ளது என்றும் தெரிய வந்துள்ளது. இந்த விஷயம் இயக்குனர் பாரதி ராஜா அவர்களுக்கு தன் மகன் இறப்பிற்கு பிறகுதான் தெரிய வந்தது. இதனால் அவர் மிகவும் மனம் உடைந்து காணப்பட்டார். இயக்குனர் பாரதி ராஜாவின் இன்றைய நிலைக்கு இதுவும் ஒரு காரணம்.